திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவ. அடியார்கள் அனைவருக்கும் அடியேன் தாமல் Venkateswaran எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருவாசகத்தேனின் ஒரு பகுதியாகிய திருச்சதகம் பதிகத்தின் முதல் பாடலை சென்ற பதிவினில் சிந்தித்த நாம் இன்று அந்த பதிகத்தின் இரண்டாவது பாடலை சிந்திப்பதற்கு இறையருள் கூட்டியிருக்கின்றது. பதிகத்தின் இரண்டாவது பாடல். கொள்ளேன் புரந்தரன் மாலயன் வாழ்வு கூடி கெடினும் நள்ளே நினதடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எள்ளேன் திருவருளாலே இருக்க பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னையல்லாதெங்கள் உத்தமனே. உண்மையான மெய்ப்பொருள் சிவபெருமான் தான் என்பதை கண்டுகொண்ட உயிர் வேறு எந்த தெய்வத்தையும் நாடாமல் இருக்க வேண்டும் என்ற அறிவுரை இந்த பதிகத்தின் அடுத்த பாடலில் நமக்கு வழங்கப்படுகின்றது. மணிவாசகடிகளார் தான் அவ்வாறு இருந்ததாக குறிப்பிடுகின்றார். நால்வர் பெருமானார்கள் நால்வருமே சிவபெருமானை தவிர்த்து வேறு எவரையும் மனதாலும் நினைக்காமல் பணிந்து வணங்காமல் இருந்த தன்மை அவர்களது பல பாடல்களில் மிகவும் விரிவாக எடுத்து சொல்லப்படுகின்றது. அவ்வாறுதான் மணிவாசகடிகளார் தான் இருந்த தன்மையை உள்ளே பிற தெய்வம் உன்னை அல்லாது எங்கள் உத்தமனே என்று கூறுகின்றார். பிற தெய்வம் பெருமானே, உன்னை தவிர்த்து வேற எந்த தெய்வத்தையும் உள்ளேன் நினையாமல் இருப்பேன். உள்ளுதல் என்றால் நினைத்தல் என்று பொருள். உள்ளேன் எதிர்மறை சொல். உள்ளேன் பிற தெய்வம் உன்னை அல்லாது, பெருமானே உன்னை தவிர்த்து வேறு எந்த தெய்வத்தையும் நான் நினைக்காமல் இருப்பேன் என்று இந்த பாடலை முடித்து உத்தமன் என்று பெருமானை அழைக்கின்றார். உயர்ந்த குணங்கள் அனைத்தும் ஒருங்கே பொருந்தியவனாக சிவபெருமான் இருக்கும் தன்மை இந்த உத்தமன் என்ற தொடர் மூலம் நமக்கு உணர்த்தப்படுகின்றது.
இதை தவிர நமது வாழ்க்கையை எவ்வாறு நாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்பதையும் இங்கே அடிகளார் நமக்கு உணர்த்துகின்றார். தான் எவ்வாறு இருந்தேன் என்பதை குறிப்பிட்டு அத்தகைய வழியை நாமும் பின்பற்ற வேண்டும் என்றும் கூறுகின்றார். கொள்ளேன் புரந்தரன் மால் அயன் வாழ்வு குடிகடினும். நான் இப்போது எனது வாழ்வினில் ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நிலையிலிருந்து ஏதோ ஒரு காரணத்தால் விதிவசத்தால் நான் தாழ்ந்து போகின்றேன். அவ்வாறு தாழ்ந்த நிலையில் எவரேனும் வந்து, புரந்தரன் என்றால் இந்திரன் என்று பொருள், மால் என்றால் திருமால் என்று பொருள், அயன் என்றால் பிரமன் என்று பொருள். அவர்களைப் போன்ற வாழ்க்கையை நீ வாழலாம், நாங்கள் உனக்கு வழிகாட்டுகிறேன் என்று சொன்னாலும் அதனை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எனக்கு திருமால், இந்திரன், பிரமன் போன்றவர்களின் வாழ்க்கை எனக்கு வேண்டியதில்லை. ஏன் அத்தகைய வாழ்க்கை தனக்கு வேண்டியதில்லை என்று கூறுகின்றார்? இந்திரன், பிரமன், திருமால் ஆகியோர் அனுபவிப்பது தேவலோகத்தில் போக வாழ்க்கை. எப்பொழுதும் இன்பத்தையே துய்த்து கொண்டிருக்கும் அந்த போக வாழ்க்கையில் இறைவனை பற்றி நினைப்பதற்கு நேரம் இருப்பதில்லை, மனதும் துணிவதில்லை. எனவேதான் அத்தகைய வாழ்க்கை எனக்கு வேண்டாம். எனது குடி கெட்டாலும் பரவாயில்லை, நான் பல வகையான துன்பங்களை அனுபவித்தாலும் பரவாயில்லை, தொடர்ந்து இறைவனை நினைக்கும் இந்த வாழ்க்கை தான் எனக்கு வேண்டும் என்று கூறுகின்றார். கொள்ளேன் புரந்தரன் மாலயன் வாழ்வு குடிகடினும் நல்லேன் என்று அடுத்து கூறுகின்றார். நல்லேன், நட்பு கொள்ளேன். திருமால், இந்திரன், பிரமன் ஆகியோருடன் நட்பு கொண்டு அதன் மூலம் நல்ல வாழ்க்கையை அமைத்து கொள்ளலாம் என்ற ஆசை எனக்கு என்னாலும் வராது. நான் நண்பர்களாக யாரை கொள்வேன்? நினது அடியாரை மட்டும்தான். உனது அடியார்களுடன் தான் நான் நட்பு கொள்வேன். உனது அடியார்களுடன் நான் நட்பு கொள்கின்ற காரணத்தினால் நரகம் செல்ல வேண்டிய நிலை எனக்கு ஏற்பட்டாலும் நான் அதற்காக உன்னையோ உனது அடியார்களையோ பழித்து கூறமாட்டேன். எள்ளேன், எள்குதல் என்றால் பழித்து கூறுதல் என்று பொருள். நல்லேன் நினது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எள்ளேன். திருவருளாலே இருக்கப்பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் என்று குறிப்பிடுகின்றார். இகழாமல் நான் இருப்பேன். பெருமானே, உனது அடியார்களுடன் இணைந்திருக்கும் காரணத்தினால் நான் நரகம் புகினும் என்று இங்கே சிறப்பு உம்மைத்தொகையை பயன்படுத்தியுள்ளார். அவ்வாறு சிறப்பு உம்மை தொகையை பயன்படுத்தியுள்ளதன் மூலம் அடியார்களுடன் சேர்ந்து இணைந்து இருந்தால் நரகம் புகாமல் நாம் இருப்போம் என்பது உணர்த்தப்படுகின்றது. அவ்வாறு ஒரு கால் நமது விதிவசத்தின் காலத்தின் காரணத்தினால் நரகம் புகும் நிலை ஏற்பட்டாலும் நான் அதற்காக வருத்தப்பட மாட்டேன், உன்னை இகழ மாட்டேன். நரகம் புகுந்து விட்டேனே என்பதற்காக உன்னை இகழ்ந்து பேச மாட்டேன் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். அனைத்தும் உனது திருவருள் என்று நான் நினைத்து கொண்டு செயல்படுவேன். உன்னை இகழாது அப்பொழுதும் உன்னை தொடர்ந்து போற்றி புகழ்ந்தவாறு நான் இருப்பேன் என்று இங்கே கூறுகின்றார். கொள்ளேன் புரந்தரன் மாலயன் வாழ்வு குடிகடினும் நல்லேன் நினது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எள்ளேன் திருவருளாலே இருக்கப் பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னை அல்லாது எங்கள் உத்தமனே என்று கூறுகின்றார். இவ்வாறு இந்திரலோக வாழ்க்கை தனக்கு வந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று மணிவாசகப் பெருமானார் கூறுவது நமக்கு குலசேகர ஆழ்வார் அருளிய பாசுரம் ஒன்றினை நினைவூட்டுகின்றது. ஆனாத செல்வத்து அறம்பயர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் மன்னரசும் யான் வேண்டேன் தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச்சுனையில் மீனாய் பிறக்கும் விதி உடையேன் ஆவேனே. கம்பமத யானை கழுத்தகத்தின் மேலிருந்து இன்பமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன் என்று குலசேகர ஆழ்வார் குறிப்பிடுகின்றார். அப்பர் பெருமானார் சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானாளத் தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லோம் மாதேவர்க்கு ஏகாந்தர் அல்லாராகில் அங்கமெல்லாம் குறைந்தழகு தொழு நோயராய் ஆவுரித்து நின்றுழலும் புலையரேனும் கங்கைவார் சடைக்கரந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் அடிகளாரே என்று இங்கே குறிப்பிடுகின்றார். சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து வானாளத் தருவரேனும். குபேரன் 8 சிறந்த செல்வங்களை வைத்திருப்பதாக கூறுவார்கள். அவற்றில் மிகவும் உயர்ந்ததாக கருதப்படுவது சங்கநிதி பதுமநிதி எனப்படும் அந்த 2 செல்வங்கள். அந்த 2 செல்வங்களையும் கொடுத்து வானுலகத்தை ஆளும் தன்மை எனக்கு அளித்தாலும் அவ்வாறு அளிப்பவர் உன் மீது பற்று இல்லாதவர்களாக இருப்பார்களாயின் அந்த செல்வத்தை தான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று அப்பர் பெருமான் கூறுகின்றார்.
மங்குவார் அவர் செல்வம், உன் மீது பற்றற்றவர்களாக அவர்கள் இருக்கின்ற காரணத்தினால் புகழினில் மங்கி ஒரு நாள் அழியக்கூடிய தன்மையில் இருக்கின்றவர்கள். எனவே அவர்களது செல்வத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கூறும் அப்பர் பெருமானார், நான் எனது தோழனாக, எனது நண்பனாக, எனது தலைவனாக யாரை ஏற்றுக்கொள்வேன்? அங்கமெல்லாம் தொழுது அழுகு துழு நோயராய் ஆவுறுத்து தின்று உழலும் புலையரேனும் கங்கைவார் சடைக்கறந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் அடிகளாரே என்று குறிப்பிட்டு புலையராக பசுவின் தோலை உரித்து தின்னும் புலையராக இருப்பினும் அவர் கங்கையை தனது சடையில் கறந்த பெருமானுக்கு அன்பராக விளங்கினால் அவரை தனது தலைவனாக ஏற்றுக்கொண்டு போற்றி மகிழ்வேன் என்று அப்பர் பெருமான் குறிப்பிடுகின்றார். அதே கருத்து தான் இங்கே நள்ளேன் நினது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எள்ளேன் திருவருளாலே இருக்கப் பெறினும் என்ற தொடர் மூலம் மணிவாசக அடிகளார் குறிப்பிடுகின்றார். பெருமான் பால் உண்மையான அன்பினை செலுத்த வேண்டும் என்று இந்த பதிகத்தின் முதல் பாடலில் குறிப்பிட்ட மணிவாசக அடிகளார் இந்த அடுத்த பாடலில் கொள்ளேன் புரந்தரன் என்று தொடங்கும் இந்த பாடலில் பெருமானின் அடியார்களை தவிர்த்து வேறு எவருடனும் உறவு கொள்ள மாட்டேன் என்றும், அத்தகைய பெருமானின் அடியார்களோடு உறவு கொள்வதால் எனக்கு வாழ்வினில் எந்த நிலை ஏற்படினும் எந்த துன்பம் ஏற்படினும் அதற்காக வருந்த மாட்டேன் என்றும் அதற்காக பெருமானை பழிக்க மாட்டேன் என்றும் குறிப்பிடுகின்றார். வாழ்வில் வரும் இன்ப துன்பங்களை நாம் நமது பழைய வினைகளின் காரணமாக வந்த செயல்கள் என்று ஏற்றுக்கொண்டு பெருமானை இகழாமல் இன்பங்களையும் துன்பங்களையும் ஒரே மாதிரியாக பாவித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கருத்தும் இந்த பாடலில் உணர்த்தப்படுகின்றது.